வணக்கம். நாடார் மக்கள் பேரவை நிறுவன தலைவர் கராத்தே ஏபி ராஜா. எங்கள் நாடார் சமுதாயத்தை சேர்ந்த கிருஷ்ணன் அவர் வந்து சிஎல்எஸ் காலேஜில் வந்து படிச்சுட்டு இருக்காரு. அந்த காலேஜில் சேர்ந்தவங்க சுமார் 14 பேர் சேர்ந்து இவரை வந்து கூட்டிட்டு போய் மது போதை, அதை சரக்கு அடிக்கணும், காசு வரணும்னு சொல்லி எல்லாம் பெரிய இடத்து பிள்ளைங்க எல்லாருமே ஒரு 14 பேர் சேர்ந்து இவரை வந்து மிரட்டி, இவரை வந்து கத்தியை வச்சு கத்தி உன்னை குத்திடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக மிரட்டியிருக்காரு. இவர் உடனே பக்கத்தில் உள்ள அருகில் உள்ள ஓட்டேரி காவல் நிலையத்தில் போய் 24ஆம் தேதி அவங்க அப்பா அவங்களையும் கூட்டிட்டு போய் நேரடியாக போய் ஒரு புகார் கொடுக்குறாங்க. இது மாதிரி என்னுடைய மகனை வந்து துன்புறுத்தி இது மாதிரி படுத்தி என்னோட மகன் வந்து ஹேண்டிகேப்டு, இந்த 14 பேரும் சேர்ந்து இந்த மாதிரி பண்ணி ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காங்க. இதனால மிகுந்த மன உளைச்சலை நான் தற்கொலை பண்ணிக்கிற நிலைமையில இருக்கிறேன் அப்படின்னு அவரோட பையன் சொன்னதுனால அவங்க அப்பாவை பதறி அடிச்சுட்டு உடனே போய் ஓட்டேரி காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுத்துருக்காரு. 24ஆம் தேதி புகார் கொடுத்தாரு. 25ஆம் தேதி அன்னைக்கு வந்து சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்க. இது மாதிரி மது போதைக்கு வந்து விரட்டியதாகவும் அப்படின்னு சொல்லி சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்க. சிஎஸ்ஆர் போட்டு இவ்வளவு நாளாகி இது சம்பந்தமா இது வரைக்கும் அதில் எஃப்ஐஆர் போடலை. சட்ட ரீதியாகவும் நீதிமன்றம் மூலியமாகவும் அதுக்கு என்னென்ன ஏற்பாடுகளோ அதையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த சரி இது எதுவுமே நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறதுனால நாங்கள் நாடார் மக்கள் பேரவை சார்பாக ஓட்டேரி காவல் நிலைய வாசலில் 30/12/2023 அன்று காலையில் 11:30 மணி அளவுக்கு ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் செய்ய இருக்கிறோம். அதனால அந்த மறியல்லையும் வந்து காவல்துறை வந்து சரியான முறை எடுக்கலைன்னு சொன்னால் மிகப்பெரிய லெவலில் எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் திரட்டி சென்னை சிட்டிக்குள்ள பெரிய லெவலில் நாங்கள் வந்து தமிழக முதலமைச்சர் அவருடைய நேரடி கவனத்துக்கு கொண்டு செல்வதாக முதலமைச்சர் தலைமைச் செயலர் அலுவலகத்து வாசலே நாங்கள் போராட்டம் பண்ணக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பாதிக்கப்பட்ட பையன் வந்து பக்கத்தில் இருக்காப்புல, என்ன நடந்துச்சுன்னு நீங்களே அவர்கிட்ட கேளுங்க.
வணக்கம், என் பேர் சைலேஷ் கிதியோன். நான் வந்து வண்டலூரில் இருக்கிற கிரசன்ட் கல்லூரியில் பிடெக் ஃபைனல் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கேன். சம்பவம் நடந்தது வந்து நவம்பர் மாதம் 22ஆம் தேதி. அந்த குற்றச்சாட்டப்பட்ட 14 பேரும் நாங்களும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தோம். எப்பயும் போல் வழக்கம் போல் காலேஜிலேருந்து டீ குடிக்க போகலான்ட்டு ஒரு காலையில் 10 மணி அளவில் என்னை வெளியே கூப்பிட்டு போயிட்டு நண்பர்களை அப்படியே சந்திச்சுட்டு வரலான்ட்டு யாருன்னே முன்ன பின்ன தெரியாத ஒரு நபரோட அப்பார்ட்மெண்ட்டில் கூப்பிட்டு போய் என்னை ஒரு உட்கார வச்சு ஒரு 10:30 11 மணி அளவில் உட்கார வச்சு கத்தி காட்டி ஆல்ரெடி அவங்க வந்து கஞ்சா போதையில் தான் இருந்தாங்க. மேற்கொண்டு மது போதைக்கு ஆசைப்பட்டு என்ன மது அடிக்கிற கேட்ட காசு கேட்டு ஒரு 12 மணி 12லேருந்து 3 மணி வரைக்கும் கத்தி முனையிலேயே என்னை வச்சு என்னை வந்து கொன்றுவேன் பயமுறுத்தி உன்னை கீழேருந்து தள்ளி விட்டு நாங்களே லெட்டர் எழுதி வச்சிட்டோம், நீ சூசைட் பண்ணிட்டேன்னு லெட்டர் எழுதி வச்சிட்டோன்ட்டு சொல்லி வீட்டில் நான் இன்ஃபார்ம் பண்ணிடுவோன்னு என்னை மிரட்டி உட்கார வச்சு பண்ணிட்டு ஒரு 3 மணி வரைக்கும் இதே தான், கத்தி எடுக்கவே இல்லை. அவங்க கழுத்துல இருந்து கத்தி வச்சுட்டே தான் இருந்தாங்க. 3 மணிக்கு அப்புறம் மிச்சம் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த பசங்க எல்லாம் வந்திருந்தாங்க. வைசாக்கு அவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்க வந்துட்டு அவங்க எனக்கு அவங்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய பணம்னு நாங்கள் நண்பர்களாக இருக்கும்போது கொஞ்சம் பணம் இருந்துச்சு, ஒரு 2000 ரூபா அந்த மாதிரி இருந்துச்சு. அதை தவிர்த்து போக ஒரு 30,000 ரூபா கேட்டு அதை கொடுத்தாதான் உன்னை நான் வீட்டுக்கு விடுவோம், இல்லைன்னா இங்கேயே கடந்து சாகு, உன்னை எதாவது பண்ணுறோன்னு அப்படி என்னை மிரட்டி ஒரு 9, 9:30 வரைக்கும் உட்கார வச்சுருந்தாங்க. சுச்சுவேஷன் ஓரளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போனனால நான் என்னோடய காலேஜ் ப்ரொஃபஸருக்கே கால் பண்ணி, இப்படி நான் டிராஃபிக் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டேன், எனக்கு ஒரு 2000 ரூபா இருந்தால் ஜிபே பண்ணுங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட 2000 ரூபா வாங்கி அந்த பசங்களுக்கு கொடுத்து ஒரு 2000 ரூபா அவனுக்கு நான் கொடுத்து அதை என் கார்டு யூஸ் பண்ணி அவன் ஏடிஎம்ல வித்ட்ரா பண்ண பிறகு தான் என்னை வந்து என் காலேஜ்லேயே இறக்கி விட்டாங்க. ஒரு அரௌண்ட் ஒரு 9:30 9:45 இருக்கும். என்னோட debit card, PAN card, ID card எல்லாமே பிடுங்கி தான் இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சுச்சுன்னா உன்னை கொன்றுவோன்னு அவங்க ஓப்பனாக மிரட்டி தான் என்னை வெளியே அனுப்பிச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு நான் அப்பாட்ட வீட்டுக்கு வந்து அடுத்த நாள் 23ஆம் தேதி அப்பாட்ட சொல்லி 24ஆம் தேதி போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்து இன்னும் ஒரு மாதம் தாண்டிடுச்சு. இன்னும் அவங்க தக்க நடவடிக்கை எதுவுமே எடுக்கலை. இதில் வந்து ஜட்ஜு பையன் ஒருத்தன் இன்வால்வ்டு, அவன் பேர் வைஷாக்கு. ஸோ அவங்க இருக்கனால காலேஜுமே சரி போலீஸுமே சரி அவங்க வந்து எஃப்ஐஆர் போடவோ இல்லை மேற்கொண்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறவோ அவங்க வந்து தயங்குறாங்க.
காலேஜ் சைட்லேருந்து உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுது?
எல்லாமே அவங்களுக்கு ஃபேவராக தான் பசங்களுக்கு ஃபேவராக தான் பண்ணுறாங்க. எங்கள் சைடு எதுவும் அவங்க இது பண்ணுற மாதிரியே தெரில. அவங்க வந்து என்கொயரியுமே பண்ணலை. அவங்க வந்து ஒரு
என்ன எவிடன்ஸ் இருக்குன்னு கேட்குறாங்க. அவங்க சொல்ற
காலேஜ் போனீங்களா?
ஆமாம், அதுக்கப்புறம் எக்ஸாம் இருந்துச்சு எனக்கு, செமஸ்டர் நடந்துட்டு இருக்கு. அப்பாவோட ப்ரொடெக்ஷன் இருந்து தான் நான் காலேஜ் போய் எக்ஸாம் எழுதிட்டே வந்தேன். நான் காலேஜ் போனாலுமே அந்த சம்மந்தப்பட்ட ஒரு 30 பேர் இந்த நான் எக்ஸாம் ஹால் போகிற வழியில் நிற்கிறதா இருக்கும், கும்பலாக நிற்கிறதா இருக்கட்டும், வழிமறைக்கிறதா இருக்கட்டும், இந்த செய்கைகள் காட்டி மிரட்டுறதா இருக்கட்டும், ஃபுல் அண்ட் ஃபுல் 3 மணி நேரமும் அப்பா எக்ஸாம் ஹாலுக்கு வெளியே நின்று பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் போய் எக்ஸாம் எழுதிட்டு ஒரு 2 வீக்ஸ் நடந்துச்சு எக்ஸாம். 2 வீக்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு தான் வந்தேன். காலேஜ்லேருந்துமே எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. காலேஜ் வந்து அவங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்காங்க.
இப்போ உங்களுக்கு
பட்டு வெளியே சொல்லாத பசங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த வெளியூர்ல இருந்து இங்கே தங்கி படிக்கிற பசங்க, அவங்க இவங்க கூட இன்வால்வ் ஆகி சில இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் பண்றத இவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இவங்களுக்கு தேவையில்லை, இவன் நமக்கு தேவைப்பட மாட்டாங்கிற நேரத்தில் அதெல்லாம் லீக் பண்ணி பிளாக்மெயில் பண்ணி காசு வாங்குறது, மிரட்டுறது, அந்த மாதிரி விஷயங்களை அவங்க கண்டினியூவாக பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
இது வரைக்கும் காலேஜ் ஆக்ஷன் எடுக்கல.
ஆமாம், காலேஜுக்கு தெரியும். நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் காலேஜுக்கு தான் கொடுக்குறோம். கொடுக்கும்போது அவங்களே சொல்கிறாங்க, இது ஆமாம் இவங்க மேலே எல்லார் மேலேயுமே கேஸ் இருக்குது, நாங்கள் உடனே ஆக்ஷன் எடுக்கிறோம்னு சொல்லி ஒரு மாதம் ஆகியுமே அவங்க எதுவுமே எடுக்கலை. ஒரு மாதிரி அலட்சியமாக இருக்கிறாங்க.
இதுக்கு.